ஏய்
மகாராஜா.
ஏய் தாயான சரதவியை ஆலயத்திலிருந்து வேண்டி அழைத்து அவளை உக்கிரமாக ஆலயத்தில் அமர்ந்து வைத்திருக்கின்றோம்.
ஓய். ஆமாம்மா. ஓய். ஆமாம்மா. ஓய். ஓ. ஆமா.
அவளுக்கு வேண்டிய பூஜை செய்ய வேண்டும் அல்லவா?
ஓய். ஓஹோ.
தாயே
அதே அதே பாலகா, இருந்தாலும் கோழிப்பட்ட கண்ணு, கோடாலி பல்லு, கோர விழி, ஆங்கார கோபம், அகிலாண்ட ரூபிணி, சிம்ம வாகனி, நாக சொற்பிணி, இப்படிலாம் இருந்து இன்னைக்கு ஆங்கார கோத்தனம் வந்திருக்கனே, என்ன காரணம்?
ஆமா. ஆமா. ஓய். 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 இரு. ஓ. ஆமா. ஓய். ஆமா. ஓய். ஆமா. ஓய்.
யாரு?
ஓய்.
எப்பேற்பட்டவன் தெரியுமாடா அவனுக்கு?
ஆமா. சொல்லுமா.
எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
ஓ அம்மா, நீ சாட்டை அடிக்கிறியா? இருமா, இருமா இருமா, நான் என் சூத்தி எனக்கு இருமா அடிக்காத
எங்க போயிருந்த? எங்கடா போயிட்டு இருந்த?
வீட்டு காலில்
அப்ப
எங்கே?
விழுந்துக்கடா.
அப்ப சாமி, நான் காலில் கூட விழுந்துடுறேன் சாமி.
எங்கடா
இவன் சூத்துக்கு பேண்டேஜ் போல இருமா.
பயம் இருக்கா?
பையன் இருக்கு.
எங்க இருக்கு?
நான் நெஞ்சில் வச்சுக்கோ சாமி. ஆமா, நான் அறுத்து
இருக்கணும்,
ஏ பக்தா,
விட்டாங்க.
தடுத்து விடுவேன்.
கட்டிய கணவனையே காவல வைத்த காளியை வேடி உசரந்துக்கோ.
ஆ.
எங்கடா உன்னுடைய அண்ணனை காடா?
அவன் செத்து போய்.
ஆ.
எங்கடா அவன்?
என் முன்னாடி வழி வாடா தொல்லை.
ஏய், அவன் தானா கூப்பிட்டுங்கிறான், அவன் தானா கேட்கணும். நம்மளுக்கு வேலை இல்லடா, தைலி கம்முன்னு விட்றா.
எப்பேற்பட்ட தெரியுமா?
ஏய்.
ஐயோ.
ஐயா
எங்க சென்றா? எங்க சென்றிருந்தா?
இங்க இங்க உங்க அம்மா ஏப்பா குஞ்சுக்குதாடா?
எங்கடா சென்றிருந்தா?
குஞ்சுக்குதா இல்லையா? தாயலி எங்கடா குஞ்சியா? அவன் வாய பாரு. எடா தாயலி மகனே, நம்ம சாமிலாம் அடிக்காத நினைச்சிருந்துட்டா பயந்து போய் தாயலி.
நகைக்கிறாய், நகைக்கிற, என்னை பார்த்து சிரிக்கிற.
இல்ல அவனே பார்த்து பயங்கி சாமி பயங்குது அடிக்குமாடா.
பயம் கிடையாது, பயம் கிடையாது, பயம் பயம் கிடையாது, பயம் கிடையாது, பயம் கிடையாது.
எங்க எங்க இருக்குது? சாமிடா சாமிடா.
ஏ உமா திக்கர கூதியா?
ஏய் ஏய் ஏன்டா
ஏய் அவனால நீ தானே கூப்பிடா.
எங்களை பிடிச்சி ஓடியாடுது.
ஆ வாக்கா.
ஏய் நீ மணி உலகா உன் மணியா ஆட்டனியா?
ஆ எல்லாம் சுண்டில் ஆடுறாங்க மணி வாங்குறேடா.
மணி அந்த மணி ஆட்ட சொல்லலடா.
என்னடா இது? டேய், என்ன இது?
ஆத்தா
மயிறு
என்னடா இது?
மயிறு சாமி
மயிறுன்ற பையன, மயிறுன்ற மயிறுன்ற வரவழி எல்லாம் எப்படியா பையன்றது, பொம்மால உக்கான்றது
இல்ல எந்த
எங்க
எங்கடா இருக்கிற?
ஏய்
எங்க யார் காரணம் இதுக்கு?
ஆத்தா இப்படி பண்ண, ஆத்தா இப்படி பண்ண எல்லாத்துக்கும் காரணம் கீரை பாரு கறி குரங்கு.
யாரா காரணம்?
டேய்
யாரு? யாரு? பயம் கிடையாது, பயம் கிடையாது, பயம் கிடையாது, பயம் கிடையாது, பயம் கிடையாது. கீழே வச்ச, கீழே வச்ச.
ஐயே ஆளு.
பொறுமை அம்மா தாயே, பொறுமை அம்மா,
பொறுமை அம்மா தாயே, பொறுமை அம்மா.
பொறுமை அம்மா தாயே, பொறுமை அம்மா.
மலையான் ஊரிலே மகிமை கொண்டவாய், ஆங்கால ரூபி, அங்காள ஈஸ்வரி இருந்தாலும் எங்க இருக்கிற, எப்படி இருக்கிற, என்னென்ன காவு கொண்டிருக்க, வாடா சொல்ற.
ஏய் ஆமாமா. ஏய் ஏய் ஆமாமா. ஏய் நான் சொல்லாமா? சொல்லு சாமி. ஓஹோ
நான்
ஐயோ
சொல்லி அந்த தேவர்களுக்கு இணையான பட்டத்தை பெற வேண்டும் என்று சொல்லி 100 ராஜர்களை கொண்டு வந்து பலி கொடுக்க இருக்கும் பொழுது உன்னை அழைத்து பலி கொடுக்கும் தருவாயில் அந்த யாதவன் மாய கண்ணன் அவனுடைய சூழ்ச்சியினால் உன்னுடைய பக்தனாக இருந்த என்னுடைய தாத்தா சராசந்திரன் பாண்டவர்களே பாண்டு பிள்ளையான இருக்கக்கூடிய அந்த பீமன் கையால் சூட்சமத்தால் அந்த யாதவன் கண்ணன் மடித்தான்.
ஆமா தருவாயில் ஆமா உண்மை. ஆமா
அப்பொழுது அந்த ஏகம் அப்பொழுது பாதியிலே நின்று விட்டது.
ஆமா
என்னுடைய தந்தையார் சகாதேவன் அந்த ஏகத்தை பூர்த்தி செய்யவில்லை.
பூர்த்தி செய்யவில்லை,
உனக்கு வேண்டிய பூஜையும் என்னுடைய தந்தையார் செய்யவில்லை.
செய்யவில்லை.
அதனால் மரகத தேசத்தை நான் என்னுடைய சிரத்தில் முடியேந்தி ஆட்சி செய்யும் பொழுது ஆட்சி செய்வதற்கு முன்பதாகவே உன்னை வணங்கிவிட்டுத்தான் நாட்டையே நான் ஆள வேண்டும் என்று சொல்லி உன்னை வணங்கி இருக்கின்றேன்.
ஆமா
எனக்கு வேண்டிய வரம் என்ன தேவைப்பட்டும் எனக்கு கிடைக்க வேண்டும், அதனால் நீ எதை கேட்டாலும் சரியே, உனக்கு வேண்டிய பூஜையை நான் செய்கிறேன் தாயே.
கிடைக்க வேண்டும். செய்கிறாயா? அதே பாலகா இதவா எனக்கு பூஜை செய்கிறார் என்று சொல்கிறாய்.
தாயே, ஆமா, எப்படி
எப்பேற்பட்ட பூஜை எனக்கு தெரியுமா? அடபலி கொடுக்க வேண்டும் வேண்டாம். ஊராதி வீரா பலி கொடுக்க வேண்டும் வேண்டாம்.
தாயே?
அதே பாலகா உனக்கு கேட்ட வரம் கொடுக்க வேண்டுமானால் பலி கொடுக்க வேண்டும், பலி கொடுக்க வேண்டும்.
பலியா தாயே, உனக்கு பலி தர தாயே.
ஆமா
தாயே, பலி பலி தரனே தாயே, பலி பலி தரனே, பலி பலி தரனே, கோடியெல்லாம் தருவே, கோடி பலி தரனே, கோடியெல்லாம் தருவே.
பாலகா
அத்தா, உனக்கு கோழி பலி, கோடான கோடி கோழி பலி தருகிறேன்.
என்னது
கோழி பலி ஏற்றுக்க தாயே.
கோழி பலியா? அட கோழி பலி, கோழி உள்ளி ஜனமாடா சூராவீரா. கோழி பலி, கோழி உள்ளி வேணாமாடா சூராதீரா. கோழி பலி கொடுக்கிறேன் என்றாய். கோழி பலி கோடிக்கணக்கில் உண்டு. இந்த பலி எனக்கு வேண்டாம், வேற பலி வேண்டும்.
யா கோழி குஞ்சு வேணாம் நீர்ச்சி வித்து போடலாம் காத்தாலிக்கு.
டேய்
ஓய்
எந்த
டேய்,
யா
குஞ்சுடா?
கோழி பலி வேணான்னு சொல்லிருச்சாடா.
வேணான்னு சொல்லிருச்சுன்னா என்ன வேற எதுனா பெருசா பெருசா கொண்டாந்து கூடி எல்லாம் போற ஆட்டம் பக்கம் வந்துட்டுக்கிறாங்க. சத்தியமா மகாராஜா நான் சொல்ற மாதிரி எப்படி இந்த ஊரு காடு பக்கமாக்குது, எல்லாம் எப்படி வீட்டு வீட்டுக்கு ஒரு 10 ஆடுன்னா வச்சுக்குவாங்க.
நான் வர வழியில பார்த்தேன் நிறைய இருந்துச்சு.
எப்படி எல்லாம் ஆட்டம் பக்கம் வந்துட்டுக்கிறாங்க. போய் என்ன பண்ணலாம், பட்டியலுக்கு ஆட்டை பூரா கொண்டாந்து பலி கொடுத்துடலாம். ஆட்டோ ஏத்துக்கிறாளே யாருதுன்னா காத்தாலிக்கா ஆடு திருடு போச்சுன்னா இவனை பிடிச்சிக்கோங்க.
என்னடா என்னவோ
இல்ல அம்மாளுக்கு ஆடு பலி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி நிற்கிற எல்லாருக்கும். கேட்டு பாரு கேட்டு பாரு.
வேற எதுவும் சொல்லலையே தாயே.
இல்ல இல்ல இல்ல
ஆடு பலி கட்டளை ஆயிரம் ஆடு பலி கட்டளை ஆயிரம். தாயே, உனக்கு ஆடு பலி ஆங்காரமாக ஓங்காரமாக வந்திருக்கிறாயே தாயே. உனக்கு ஆடு பலி ஆயிரக்கணக்கில் தருகிறேன் ஐயா, ஆயிரக்கணக்கு ஆயிரங்களுக்கு.
ஆடு பலி. அடே அடே பாலகா, டாய், ஆடு பலி 1000 தருகின்றாயே, எப்பேற்பட்டவ தெரியுமா நானே?
ஆ தாயே, ஆ ஆ யா
அட ஆடு பலி 1000 உண்டு வேணாமாடா சுராதீரா. ஆடு பலி 1000 உண்டு வேணாமாடா சுராதீரா. அடே பாலகா, ஆடு பலி 1000 இருக்கு, நீ என்ன கொடுப்பது?
ஆ ஆ ஆ
வரக்கூடிய பக்தர்களை எனக்காக வருடத்திற்கு ஒரு முறை திருவிழா செய்து ஆடு பலி கோடு பலி என்று 1000 பலி கொடுக்கிறார்கள்.
ஆ ஆ.
இந்த பலியெல்லாம் வேண்டாமாடா எனக்கு.
ஏ பையா,
யா
ஓய்
ஆடு பலி வேணாம் எந்திரா பலி கொடுக்கறது.
ஏன்னாது நாம கொடுத்துன்னு நாம கேட்ட வர நம்மளுக்கு வேணும்னா அவளே கேளு, என்ன பலி வேணும்னு கேட்டு கொடுத்துடலாம். கேட்டு கேட்டு
ஆத்தா, இப்படி ஆடு பலி கோடு பலி என்று நான் கேட்டேன். இந்த பலியெல்லாம் ஆயிரக்கணக்கில் புசித்திருக்கிறார் என்று எனக்கு உரைத்திருக்கிறார் தாயே.
ஆமா ஆமா,
அப்படி இருந்தாலும் உனக்கு என்ன பலி வேண்டும் என்று கேளுங்கள் தாயே.
என்ன பலி வேண்டுமா? அடே நார பலி வேண்டுமாடா சூராதிதீரா.
தாயே,
நார பலி வேண்டுமாடா சூராதிதீரா. மக்களையும் தான் கொடுத்தா சூராதிதீரா.
நான் கொடுப்பேன் அட சூரனே. கோழி பலி வேண்டாம், ஆடு பலி வேண்டாம், நரபலி என்று சொல்லக்கூடிய நரபலி வேண்டும் எனக்கு.
நர்பலி தான் கேக்குது.
தேவையா?
எந்த நர்பலியை கொடுக்கறதுக்கு கேளு, எத்தனை பலின்னு நம்ம மொத்தமா பலி கொண்டாந்து கொடுத்துட்டா.
டேய் அத்தா, இவனை ஒரு பலி உனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டா தாயே.
யாரை?
உனக்கு
யாரை கொடுக்கிறாய்?
இலக்கா பையனா
இவன் ஒருவனை கொடுக்கிறேன் தாயே.
வேண்டாமடா. என்ன காரணம்?
ஏன் தாயே?
அந்த பலியை ஆத்தா ஏற்றுக்கலாம் என்று நினைக்கின்ற பொழுது அது ஆணிலும் கூட்டில்லாமல் பெண்ணிலும் கூட்டில்லாமல் அது அள்ளிக்குட்டியாக இருக்கிறதடா.
அள்ளி குட்டியா?
அப்ப அள்ளி கூட்டியா?
அத்தா, எப்படி அத்தா நீ கண்டுபிடிச்சிக்கிற தாயே?
ஆத்தா ஆத்தா, அவன் முன்னவே சொல்லிட்டான், 6 மாசத்துல நான் லோடு பண்றேன்.
ஞானக்கண்ணில் அறிந்தேன்.
எப்படி எனக்கு சொல்லிட்டேன்?
அடே, எவன் ஒருவன் வாயிலே ஆடுகின்றானோ சொல்லுவன் செய்வது கிடையாது, செய்வன் சொல்வது கிடையாது.
சாமியாடா. இங்க பாரு டேய், டேய் கோல் இருக்காரா? எல்லாம் உன்னால் தான் ஆவறது.
ஏன் ஏன்
இங்க பாரு, நீ கூப்பிடாத இது ஆயிடுமா?
கூப்பிடாம சொல்லுவாள.
ஏய், வரம் வேண்டும்.
ஓய், நான் மயிர் வேணாங்க வரான்.
அதனால்
ஆனா எங்கேயா ஒரு கடையில் போனா ஒரு
யா பையா, வாயா மூடாடி.
ஓடி வந்து கோபத்துக்கு நாளா கிடையாது நீ.
அத்தா, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேளு தாயே.
ஏய் ஆமா,
அந்த வரத்தை உனக்கு பலி கொடுத்து பூஜையை உனக்கு நிவாரணம் செய்கிறேன் தாயே.
ஏய் அடே பாலகா, நரபலி வேண்டும் என்று கேட்டேனே, எப்பேற்பட்ட பலி?
தாயே, ஆ, எப்படி?
உன் தாத்தா, உன் தாத்தாவாக விளங்கக்கூடிய சராசந்தன்.
ஆ ஆ, ஆமா.